அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, சித்திரை மாதத்தோட வளர்பிறை சஷ்டி திதி. சஷ்டி அப்படின்னா அந்த பெயருக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி அப்படிங்கிறது ஆறு அப்படிங்கிற ஒரு எண்ணை குறிக்கும். சந்திரனின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அடுத்து வரக்கூடிய ஆறாவது நாளை தான் நம்ம சஷ்டி அப்படின்னு அழைக்கிறோம். சஷ்டி விரதம் இருப்பது வழக்கம். முருக பக்தர்கள் சஷ்டி விரதம் இருப்பாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கிறார்களோ இல்லையோ, நிறைய பேர் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய அந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை வந்து ரொம்ப கடுமையாக அவங்க வந்து கடைபிடிப்பார்கள். அந்த ஆறு நாட்கள் உணவு எதுவும் இல்லாமல் வெறும் மிளகு விரதம் இருந்து தங்களுக்கு வேண்டிய கோரிக்கையை நிறைவேற்றி தர சொல்லி முருகன் கிட்ட அந்த ஆறு நாட்கள் அவங்க விரதம் இருப்பது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே அறிந்தது தான். இருப்பினும் மாதந்தோறும் இந்த ஒரு நாள் வரக்கூடிய சஷ்டியில காலையிலிருந்து மாலை நேரம் வரை நம்ம சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து மாலை நேரத்துல நம்மளுடைய விரதத்தை முடித்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்க வந்து நம்ம தீபங்கள் ஏற்றிட்டு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விரதத்தை முடிக்கலாம். அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து விரதத்தை கடைபிடிக்கலாம். சஷ்டியில நம்ம முருகனை எப்படி வழிபடுகிறோமோ சஷ்டி தேவி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். யார் அந்த சஷ்டி தேவி அப்படின்னா, இனப்பெருக்கத்தை வந்து இந்த உலகத்துல தழைக்கச் செய்பவள் தான் அந்த சஷ்டி தேவி அப்படிங்கிறவங்க. அதனாலதான் நம்ம சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சஷ்டியை சட்டி அப்படின்னும் அழைக்கிறாங்க. சட்டியில இருந்ததா இருந்தால் தானே அகப்பையில் வரும் அப்படிங்கிறதும் அதற்கு பொருள்படும். அதனால குழந்தை பேரு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், நிறைய பேர் குறிப்பாக ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை தாராளமாக அனுஷ்டிக்கலாம். அதிலும் நாளை சனிக்கிழமையில் வரக்கூட வரக்கூடிய சஷ்டி விரதம். சனிக்கிழமை அப்படின்னாலே நம்முடைய கடனை தீர்ப்பதற்கு மிக உகந்த நாள். நீங்க உங்களுடைய கடன் குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையிலும் சனிக்கிழமை சனி ஹோரையிலும் நீங்க வாங்கின கடனில் ஒரு பகுதியை நீங்க வாங்கியவர்கிட்ட போய் நேரடியாக கொடுக்கலாம், அல்லது ஆன்லைன் மூலமாகவும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஸோ நாளைக்கு உங்களுடைய கடன் தீரவும் பணம் அதிக அளவில் பெருகவும் நீங்க உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இறைவனை வழிபடுவதை காட்டிலும் அவங்களுடைய மந்திரத்தை, அவங்களுடைய நாமத்தை உச்சரிப்பது நமக்கு இன்னும் நல்ல பலன்களை தரும்.
அதாவது யார் வேணாலும் மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். அதற்கு வந்து நம்ம எந்த வேலியெல்லாம் போட முடியாது. மனசு அது இருந்த இடத்திலேயே இருந்தே அந்த வார்த்தைகள் அவங்க மனசுல தோன்றி அதை உச்சரிக்க ஆரம்பிச்சிடும். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் கோவில் போகலாம். வீட்டு பூஜை அறையில உங்களுக்கு வேண்டிய வெற்றிலை தீபமோ நெய் தீபமோ பாலாடை தீபமோ அல்லது செங்கல் தீபமோ ஏற்றியும் நீங்க வழிபாடு செய்யலாம். எதுவுமே இல்லாதவங்க நெய் தீபம் இரண்டே இரண்டு ஏற்றினால் கூட போதும், முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நாளை இதை செய்ய வேண்டிய முக்கியமான நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நாளை சனிக்கிழமை சனி ஹோரையை காட்டிலும் செவ்வாய் ஹோரையில இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் ஹோரையில நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் கடன் பிரச்சனையை தீர்க்கவும், நோய் நொடியை நீக்கவும், வழக்கு பிரச்சனைகளை தீர்க்கவும், எதிரி தொல்லைகளில் இருந்து நம்மை விடுவிக்கவும் பயன்படும். சனிக்கிழமை செவ்வாய் ஹோரை நேரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை என்ன நேரத்தில் வருதுன்னா எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில் நீங்கள் உச்சரிக்கலாம் குளிச்சு முடிச்சுட்டு. அல்லது மாலை நேரம் மூணு மணிலேருந்து நாலு மணி வரை அந்த நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். அப்படியும் இல்லையா, நான் இந்த ரெண்டு நேரத்தையும் தவற விட்டுட்டேன் அப்படிங்கிறவங்க நாளை இரவு பத்துல இருந்து பதினோரு மணி அந்த ஒரு மணி நேரத்துல உச்சரிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் நம்ம ஒரு மந்திரம் சொன்னா அதை எந்த நேரத்துல உச்சரித்தால் அதிக பலன் தரும் அப்படின்னு கேட்குறீங்க. அதனால தான் நான் ஸ்பெசிஃபிக்காக இந்த மூன்று நேரங்களை சொல்றேன் உங்களுக்கு. நாளை காலை எட்டு டு ஒன்பது, மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டு நாலு, இரவு பத்துலேருந்து பதினொன்று, இந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் உச்சரித்தால் நல்லது. இந்த மந்திரத்தை நாளை சஷ்டி அப்படிங்கிறதால நீங்கள் அசைவம் எதுவும் சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் போய் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் தாராளமாக இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை பார்ப்பதற்கு முன்பு எல்லாருமே முருகனை ஒரு நிமிஷம் நினச்சி ஓம் சரவண பவ அப்படிங்கிற அவரோட நாமத்தை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தனநாயிகாயை ஸ்வர்ணாகர்ஷண தேவ்யாயை சர்வ தாரித்ரிய நிவாரணாயை ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை உச்சரிக்கலாம். நீங்கள் வந்து இதை மற்றொரு முறையும் நாளைக்கு நீங்கள் பின்பற்றலாம். செல்வ வளம் பெருகணும் அப்படிங்கிறத மனசில் நினச்சி ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்கு தேவையான பண வரவு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது வந்து செல்வ செழிப்புக்கான மந்திரம் மட்டும்தான். குழந்தை வரத்துக்கோ திருமண வரத்துக்கோ அல்லது வேலை கிடைப்பதற்கோ இதை நீங்கள் உச்சரிக்க கூடாது. வெறும் செல்வ செழிப்புக்கான ஒரு மந்திரம் இது.
ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களையும் உங்கள் கைகளில் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஆறு முறை உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு அந்த காசெல்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து ஏதாவது ஒரு சிகப்பு துணியில் மு ஒரு மூட்டை மாதிரி கட்டி முருகர் படத்துக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடி இடம் இருந்ததுன்னா நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாங்க. இதை வந்து நீங்கள் அடுத்த மாதம் வளர்பிறை சஷ்டி வருது இல்லையா, அப்போ அந்த காசை அதுக்குள்ளார அந்த காசை நீங்கள் கோவில் உண்டியலில் போட்டுடுங்க. அடுத்த வளர்பிறை சஷ்டிலையும் நீங்கள் இதே போலவே இப்போ நம்ம சொன்ன இதே மந்திரத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இதை வந்து நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டியில தான் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். ஏன்னா இது செல்வத்தை பல மடங்கு பெருக்கும். தேய்பிறையில் இதை நீங்கள் உச்சரிக்காதீங்க. அதனால் இதை ஞாபகம் வ வச்சுக்கிட்டு நீங்கள் இதை ஒரு ஆறு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே நிச்சயமாக உங்களிடம் இருக்கக்கூடிய பொருளாதார முடக்கங்கள், வறுமை, கடன் சுமையோ அல்லது உங்களுக்கு ஒருத்தர்கிட்ட இருந்து பணம் வரணும், அந்த பணம் எனக்கு வர மாட்டேங்குது, அது வந்துச்சுனாலே போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, எதுவாக இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு கை கூடணும் அப்படின்னா இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஸோ நீங்கள் அந்த ஆறு காசுகளை வந்து முருகர் கோவிலில் போட போறீங்கல்ல, அதையும் வந்து நீங்கள் முருகருக்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமை அதை மாதிரி நாளில் போய் போடுங்க. அப்படி நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது செவ்வரளி மலர்களை வாங்கிட்டு போங்க. எந்த ஒரு வழிபாடை செய்தாலும் நம்ம குறைஞ்சது ஒரு வருஷமாவது ஒரு வழிபாடை செய்யணும். அப்போ தான் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்குதா இல்லையானே நமக்கு தெரியும். நம்ம ஒரு மாதம் மட்டும் செஞ்சுட்டு நம்ம விட்டுடுறது அது நல்லது கிடையாது. அதே போல் ஆறு நெய் தீபங்கள் அன்றைய தினம் நீங்கள் கோவிலில் ஏற்றுங்க. ஏன்னா நிறைய பெரிய பெரிய கோவில்கள்லாம் முருகருக்கும் பிள்ளையாருக்கும் தனித்தனி சந்நிதிகள் இருக்கும். அதனால் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ கீழே நீங்கள் பதிவை பார்க்கும்போது கீழே ஜாயின் பட்டன் வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.